எள்ளு நல்ல எண்ணெய் வேணுமே, ஒரு ஆரோக்கியமான எண்ணெய் வேணுமேன்றதில் கொஞ்சம் பட்டம் தவறுனாலும் இதை விதைச்சிருக்கிறோம். டிஎம்இ ஏழுன்ற ஒரு ரகம் நம்முடைய நலத்தை கெடுக்காமல், அந்த பயிரினுடைய வளத்தையும் கெடுக்காமல் நான் வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். இந்த எள்ளு சாகுபடியிலையும் நான் இயற்கை முறையில் தான் இது சாகுபடி பண்ணுறேன். ஒரு எள்ளுன்னா ஒரு ஏக்கருக்கு எள்ளுக்கு மட்டும் ஒரு ரெண்டு கிலோ விதை வேணும். இந்த பகுதியெலாம் தண்ணி பாய விட்டால் அந்த மண் அழுத்திக்கும், முளைப்பு திறன் ரொம்ப பாதித்து முளைக்கவே முளைக்காது. இப்போ பொதுவாக வந்து ஒரு மகசூலுன்னா நீங்கள் எந்த பயிர் சாகுபடி பண்ணாலும் மகசூலுக்கு முக்கியமான அம்சம் என்னன்னா இந்த பயிர் எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எள்ளுக்கு வந்து நிறைய இடைவெளி இருக்கணும். ரெண்டு ஏ ரெண்டு கிலோ இவங்க பரிந்துரை, துறை சார்ந்த வல்லுநர்கள் ரெண்டு கிலோ பரிந்துரை செய்தாலும் இந்த எள்ளுக்கு மட்டும் என்னன்னா ஒரு சதுர மீட்டரில் பதினோரு செடி இருக்கணும்னா. இப்போ இருக்கிற எண்ணெயிலே இது வந்து ரொம்ப சிறப்பான எண்ணெய், பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல எண்ணெய்ன்றது நல்ல எண்ணெய். இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே மகசூல் வந்து நம்ம இயற்கையாக பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வந்துடும் ஒரு ஏக்கருக்கு. இதய நோய் நிபுணர்கள், இதய நோய் நிபுணர்கள் சொல்லக்கூடாது, இருக்கிற எண்ணெயிலே the best oil is sesame oil அப்படின்னு அவங்க அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த பாம் ஆயிலும் அது இதுவும் சாப்பிட்டு அந்த நம்ம ஆயிலையே கெடுத்துக்கிறோம். இந்த பாம் ஆயிலு ஆயிலை கெடுக்க தான் செய்யுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த எள்ளுக்கு போகிற பூச்சி இது டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஊடு பயிர் அந்த காலத்துலேருந்து பெரியவங்க பண்ணதுக்கு அதான் காரணமே. வணக்கங்க, நான் தனபால், சாத்தனஞ்சேரி கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன். நான் கரிம வேளாண் கட்டமைப்புன்னு ஒரு இயற்கை சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். டாக்டர் சோலையப்பன் நிறுவன தலைவராக ஏற்படுத்தி விட்ட ஒரு அமைப்பில் நான் செயலாக இருக்கேன். அதுலேருந்து நான் இயற்கை விவசாயம் தொடர்ந்து பண்ணிட்டு வரேன். நான் எல்லா பயிரும் சாகுபடி பண்ணுறேன் இயற்கையில். இந்த நிலத்தை கெடுக்காமல், நம்முடைய நலத்தை கெடுக்காமல், அந்த பயிரினுடைய வளத்தையும் கெடுக்காமல் நான் வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். அந்த வகையில் நான் இப்போ நிற்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எள் சாகுபடி பண்ண வயல். இந்த எள் சாகுபடியிலையும் நான் இயற்கை முறையில் தான் இது சாகுபடி பண்ணுறேன். இது எள் சாகுபடின்றது இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இந்த மார்கழி, தை, மாசி, மார்கழியில் விதைச்சா இன்னும் சிறப்பு. மற்ற பகுதியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மாசி பட்டம் ரொம்ப சிறப்பான பட்டம் சொல்லுவாங்க. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இது மார்கழி, தை ரொம்ப சிறந்த பட்டம். நம்ம பல பல பேர் வேலை இதுவால் நம்ம கொஞ்சம் இது பட்டம் தவறி கொஞ்சம் இதை விதைச்சிருக்கேன்.
இது வந்து ஒரு டிஎம்இ ஏழுன்ற ஒரு ரகம். இப்போ எல்லாத்துக்கும் உழவு ஓட்டுற மாதிரி தான் இதுக்கும் உழவு ஓட்டிருக்கோம். உழவு ஓட்டி ஒரு எள்ளுன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு விதை வந்து ஒரு ரெண்டு கிலோ விதை வேணும். எள்ளுக்கு மட்டும் ஒரு ரெண்டு கிலோ விதை வேணும். அந்த ரெண்டு கிலோ விதையை வந்து நம்ம வாங்கி இதை நல்லா உழவு ஓட்டின பிறகு விதைச்சிட்டு மேலே அதை லேசாக மண் மூடுற மாதிரி ஒரு ரோட்டரியோ இல்லை மாட்டில் ஒரு பரம்போ ஒரு ஒரு மாட்டு அந்த கலவை கட்டி ஓட்டுவாங்க, லேசாக மண் மூடுற மாதிரி. இப்போ நான் இந்த பகுதியெலாம் வந்து நிறைய பகுதியில் எள் வேர்க்கடலாம் விதைச்சி தண்ணி பாய விட்றாங்க. இந்த பகுதியெலாம் தண்ணி பாய விட்டால் அந்த மண் அழுத்திக்கும், முளைப்பு திறன் ரொம்ப பாதித்து முளைக்கவே முளைக்காது. இதை வந்து ஒரு இது வந்து எப்படின்னா நம்ம நல்லா புழுதியை ஓட்டி அந்த அந்த பக்குவம் அந்த மண் வந்து அந்த முளைக்கிற தன்மையில் இந்த வேர்க்கடலைக்கு ஒரு ஈரப்பதம் வேணும் பாருங்கள். அந்த மாதிரி ஈரப்பதத்தில் இதை விதைக்கணும். அதை இந்த எள்ளை விதைச்ச பிறகு தண்ணி பாய விட்டால் சரியாக வராதுங்க. இந்த பகுதியெல்லாம் வந்து விதைக்கிறதுக்கு முன்னே அது முளைக்கிறதுக்கு ஏற ஈரப்பதத்தை வச்சு இதை விதைக்கணும். நான் குறிப்பிட்டது போல் ரெண்டு கிலோ விதை ஒரு எள்ளுக்கு தேவை. இது ரகம் வந்து டிஎம்இ ஏழுன்னு ஒரு ரகம் சொன்னேன். இது நல்லா களைச்சி வரும். கொஞ்சம் பட்டம் கொஞ்சம் தள்ளி இதை விதைச்சிருக்கிறேன். கரெக்டாக பட்டத்திலேயே மார்கழி அதை மாதிரியே விதைச்சிருந்தா இன்னும் நல்லா ரொம்ப ஆரோக்கியமாக அது வந்திருக்கும், சிறப்பாக வந்திருக்கும். காரணம் என்ன, இப்போ வந்து மழை வந்து இந்த இந்த ஒரு காலம் தவறி ஒரு மழை பெஞ்சு விவசாயிங்களாம் ரொம்ப பாதிப்பை ஏற்பட்டுச்சு. அந்த மழையால் வந்து நாங்கள் பட்டத்தை தவறி சாகுபடி பண்ண வேண்டிய நேரம் வந்துச்சு. இருந்தாலும் நமக்கு எள்ளு வேணுமே, எள்ளு நல்ல எண்ணெய் வேணுமே, ஒரு ஆரோக்கியமான எண்ணெய் வேணுமேன்றதில் கொஞ்சம் பட்டம் தவறுனாலும் இதை விதைச்சிருக்கிறோம். இப்போ பொதுவாக வந்து ஒரு மகசூலுன்னா நீங்கள் எந்த பயிர் சாகுபடி பண்ணாலும் மகசூலுக்கு முக்கியமான அம்சம் என்னன்னா இந்த பயிர் எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க. எந்த பயிர் பண்ணாலும் இப்போ வேர்க்கடலைன்னு பண்ணீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு அதில் வந்து முப்பத்தி மூணு செடி இருக்கணும். ஒரு சதுர மீட்டர் எடுத்திங்கன்னா அதில் முப்பத்தி மூணு வேர்க்கடலை செடி இருந்தால் நல்ல மகசூல் வரும். அதே மாதிரி உளுந்துன்னா அதுக்கு ஒரு முப்பத்தி மூணு செடி இருக்கணும்னுவாங்க. ஆனால் எள்ளுக்கு வந்து நிறைய இடைவெளி இருக்கணும். ரெண்டு ரெண்டு கிலோ இவங்க பரிந்துரை துறை சார்ந்த வல்லுநர்கள் ரெண்டு கிலோ பரிந்துரை செய்தாலும் இந்த எள்ளுக்கு மட்டும் என்னன்னா ஒரு சதுர மீட்டரில் பதினோரு செடி இருக்கணும்னாங்க. பதினோரு செடி இருந்தால் நல்ல மகசூல் வரும்னுவாங்க. இப்போ ஒரு இடத்துல பதினோரு செடி இருக்கும், ஒரு இடத்துல காலி இடமா இருக்குது. அது வந்து குறைபாடு தான். இப்போ நம்ம விதைக்கிறவங்க விதைக்கிறவங்க வந்து பழைய காலத்துலாம் பெரியவங்க என்னன்னா இந்த ஒரு ஒரு நெருக்கில் ஒரு பாடு, குறுக்கில் ஒரு பாடுன்னு வரைப்பாங்க. இப்போ அந்த பொறுமையும் அந்த திறனும் இப்போ வந்து நாளடைவில் குறைஞ்சினே வருது. ஏன்னா விவசாயத்தில் ஈடுபடுற பெரியவங்களே குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அந்த வகையில் வந்து இதை வந்து ஒரு திறனோட ஒரு நெடுக்கில் குறுக்கில் நாங்கள் விதைச்சா கூட, நெடுக்கில் குறுக்கில் விதைச்சி தான் இது விதைச்சா கூட அதை வந்து ஒரு ஈடுபாடோட வரைக்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு இடம் அதிகமாக முளைக்குது, ஒரு இடம் கம்மியாக முளைக்குது. இன்னொரு குறைபாடு என்னன்னா, நம்ம விதைச்சிட்டு இப்போ மாட்டு எருலாம் நாட்டில் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இங்கே கிராமத்தில் இருக்குது, இருந்தாலும் குறைஞ்சி போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது எள்ளு விதைச்சிட்டு ஒரு ரோட்டரி ஓட்டுறோம். ரோட்டரி ஓட்டும் போது அந்த ரோட்டரி கலப்பை இருக்கிற டிராக்டர் மூலமாக மேல் சாலை ஓட்டுறது தான் அது நல்லா மூடிடும் அந்த எள்ளை. அப்படி ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரோட்டரியே வந்து ஒரு இடமா எடுத்துமே தள்ளிமே விட்டுருது. இதெல்லாம் வந்து இப்போ இந்த காலகட்டத்துக்கு இல்லாத குறைபாடு. ஆனால் இன்னும் நுணுக்கமாக பார்த்தா இது விதைச்சிட்டு அந்த அந்த புளியா ம மெலா மலாறு மெலாருன்னுவாங்க, அது இப்போ கத்தியாக கட்டி ஒரு டிராக்டரை கட்டி அப்படி இழுப்பாங்க, அப்படிலாம் இழுப்பாங்க. டிராக்டர் போதெல்லாம் அழுத்துக்குவோம், மாட்டில் கட்டி இழுப்பாங்க. ஏதோ நிறைய முறையெல்லாம் இருந்தது. இப்போ மாடு இல்லாதனால இந்த இந்த டிராக்டர்லேயே ஓட்டுறதுனால தான் இது வந்து ஒரு சீராக வீ விதை வீந்தா கூட ஒரு இடத்துல எதுவுமே சேர்த்துருது. இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே மகசூல் வந்து நம்ம இயற்கையாக பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வந்துடும் ஒரு ஏக்கருக்கு இந்த எள்ளு. இப்போ இருக்கிற எண்ணெயிலே இது வந்து ரொம்ப சிறப்பான எண்ணெய், பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல எண்ணெய்ன்றது நல்ல எண்ணெய். இப்போ நான் வந்து ஒரு இது சம்மந்தப்பட்ட டாக்டருங்க, கார்டியாலஜிஸ்ட்னு வாங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் சென்னையில் ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. அந்த கூட்டத்துக்கு போக வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இது ஒரு ராமச்சந்திரா மருத்துவமனையில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க இந்த கார்டியாலஜிஸ்ட், அதாவது வந்து இதய நோய் நிபுணர்கள், இதய நோய் நிபுணர்கள் சொல்லக்கூடாது, அந்த இதய சம்பந்தப்பட்ட நிபுணர்கள் டாக்டருங்க, கார்டியாலஜிஸ்ட்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் நானாக வந்து பேப்பர் செய்தியை பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கினேன். அப்போ கலந்துக்கும் போது அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இருக்கிற எண்ணெயிலே the best oil is sesame oil அப்படின்னு அவங்க அவங்க சொல்கிறாங்க. இருக்கிறதுலே நல்ல எண்ணெய், ஆரோக்கியம், இதயத்தை பாதிக்காத எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த பாம் ஆயிலும் அது இதுவும் சாப்பிட்டு அந்த நம்ம ஆயிலையே கெடுத்துக்கிறோம். இந்த பாம் ஆயிலு ஆயிலை கெடுக்க தான் செய்யுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இயற்கையில விளைவிது. அரசாங்கம் வந்து இதுக்கு ஊக்குவிச்சு நீங்கள் வந்து எள்ளு நிறைய சாகுபடி பண்ணுங்க. ஆராய்ச்சி நிலையில தான் இருக்குது. நம்ம திண்டிவனத்தில் இது எள்ளு வந்து இப்போ டிஎம்ஏ திண்டிவனத்தில் தயார் பண்ணி வெளியிடுற ரகம் தான். இதுக்கு ஊக்குவிப்பு கொடுத்தா தானே இது ஜனங்க இது சாப்பிடுவாங்க. இது விலை அதிகம் அதுன்னெலாம் பாட்டு இதை சாப்பிடாம போயிடுறாங்க. இப்போ ரேஷன் கடையில் இது கொடுக்கறதுனால ஏழை மக்கள் அதுதான் நல்லதுன்னு வாங்கி சாப்பிட்றாங்க, நடுத்தர மக்களும் அதான் சாப்பிட்றாங்க. பல ஆராய்ச்சியாளர்கள் பல சமூக சேவகர்கள்லாம் சொல்கிறாங்க இந்த பாமாயில் நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த அரசாங்கம் கூட அந்த பாமாயிலை நீக்கிட்டு இந்த நல்ல எண்ணெய் கொடுக்கலாம், தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம், நிறைய போராட்டம்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கோரிக்கை தான் அரசாங்கத்துக்கு. அரசாங்கத்துக்கு தெரியாது இல்லை. இதெல்லாம் அந்த உடனே உடனே அவங்க செஞ்சாங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து பல விதத்தில் வந்து முன்னோடியாக இருக்கிறதுனால இந்த உணவு உற்பத்திலையும் ஒரு முன்னோடியாக வரன்றது தான் நமக்கு நல்லது. இப்போ நம்ம நாட்டில் வந்து என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு கவிஞர்கள்லாம் பாடியிருக்காங்க.
நம்ம எதுக்கு வெளிநாட்டிலேருந்து அந்த பாம் ஆயிலாம் இறக்கும் பண்ணி நம்ம ஆயிலை கெடுத்துக்கணும்? இங்கே நல்லெண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, அற்புதமாக இந்த எண்ணெயை பயன்படுத்தி சமையல் பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி, இதனுடைய பயன்பாட்டை பற்றி சொன்னேன். அந்த மாதிரி சர்வதேச அளவுலேருந்து இந்த டாக்டர்லாம் கூட இந்த நல்ல எண்ணெய் சிறந்ததுன்னு அங்கே சொல்கிறாங்கன்றதுக்காக தான் இதை நான் அந்த குறிப்பிட்டு சொன்னேன். இது இது எப்படி வந்து நம்ம ஒரு த சாகுபடி முறையை சொல்ல வரேன். இந்த எள்ளில் படுத்து அந்த கொண்டை பூச்சின்னு ஒன்று வரும். நம்ம அப்படியே விட்டோமா பிரச்சனை இல்லாத நல்லா வரும். இந்த இலை பூச்சி, கொண்டை பூச்சி, இந்த இலை பூச்சி கூட பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. இந்த கொண்டை பூச்சின்னு ஒன்று வரும், அதுதான் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். அது அது வந்ததுன்னு வச்சுங்களேன், உடனே பூஞ்சான மாதிரி கருப்பாக வந்துடும் அங்கே. அதனால மகசூலே பாதிக்கும் அது. அப்போ நம்ம தற்காப்பு முறையில் இந்த இந்த நான் ஒரு இதில் வந்து ஒரு இலை கரைசல் அரைச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த கற்பூர கரைசல்னு ஒன்று அடிச்சிருக்கேன், ரெண்டு அடிச்சிருக்கேன். இப்போ இப்போ இதுக்கு பிறகு இதில் எதுவும் வந்து அந்த கொண்டை பூச்சியினுடைய சிம்டமே அறிகுறியே இல்லை இதில். இப்போ இது வந்து இப்போ பூ எடுத்து காய் பிடிக்கிற பருவத்தில் இருக்குது. இப்போ இவ்வளோ இது வரைக்கும் தண்ணி பாய விடாமல் இருந்தோம். இது என்னன்னா, இந்த எள்ளு செடி மட்டும் தண்ணி பாய்ச்சா தலையை சுழட்டிக்கும். தலையை சுழட்டிக்குன்னா தண்ணி அதுக்கு ரொம்ப ஏற்றுக்காது. இப்போ இது கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் நிற்குது. இது இல்லைன்னு வச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இளம் பயிரில் தண்ணி பாய விட்டோமா அது எல்லாம் தலையை சுழட்டிக்கும், சரியாக வராது. இது எள்ளுல அதான் ஒரு குறைபாடு. அந்த சின்ன சின்ன பட்டம் போட்டு தண்ணியை வந்து கட்டினோமா இது நல்லா பாதிக்காத மகசூல் வரும். இப்போ நான் போட்டுருக்கிறது கொஞ்சம் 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 கூடுதலாக போட்டுருக்குது பட்டம். இந்த மாதிரி கூட போடக்கூடாது. இது இந்த ஆளு பற்றாக்குறை காரணமாக நம்ம வந்து இப்படி செய்யணும்னு ஒரு ஆளுக்கு சொன்னால் கூட அந்த செய்கிற ஆட்களே அதுக்குண்டான ஊதியத்தை வாங்கினா கூட அவங்க சோம்பேறித்தனப்பட்டுக்கின்னு இது போதும் இது போதும் நமக்கே ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி இந்த பட்டத்தை வந்து ரொம்ப நீட்டி தான் போட விரும்புவாங்க. அவங்க வேலை பலு காரணமாக அப்படி சொல்லுவாங்க. இந்த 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 தெற்கெல்லாம் போனால், திண்டிவனம் அந்த மாதிரி பக்கம்லாம் போனால் கரும்பு கூட பட்டம் போட்டு போட்டு பாய விடுறாங்க. அதே மாதிரி இதுக்கு எள்ளுக்கு பட்டம் போட்டு அதுக்கு அளவான தண்ணி பாய்ஞ்சதுன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நான் அந்த வேப்ப எண்ணெய், அந்த வேப்பங்கொட்டை சாறு, வேப்ப எண்ணெய் அப்படி ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த இலைக்கரைசல் அப்படி பண்ணலாம். பஞ்சகவ்யா, பஞ்சகவ்யா நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ பஞ்சகவ்யா ஒரு ஸ்ப்ரே கொடுத்த உடனே அருமையாக வரும். அது அது வந்து நான் அது கொடுத்த உடனே வந்து எல்லாரும் வந்து இதில் வந்து என்ன யூரியா போட்டியா, டிஏபி போட்டியா அப்படி கேட்பாங்க. இந்த பஞ்சகவ்யா அடித்த உடனே உடனே இலையெல்லாம் வந்து பச்சையை வந்து அடர் பச்சையமாக வந்துடும். நம்ப மாட்டாங்க சொன்னாவே, ஆ ஏதோ மருந்து அடிச்சுக்கிறேன்னு வாங்க. இந்த லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வராது. அப்பாவை புள்ளைய நம்பாத அப்பா கேட்குற மாதிரி இந்த கிராமத்தை சேர்ந்தவங்களே என்னை கேட்பாங்க, இது என்ன மருந்து அடிச்சான்னு. என்னடா இது மருந்து அடிச்சான்னு என்ன கேட்குற, நீ பார்த்து தான் நினைக்கிறேன்னு நான் சொல்லுவேன். அதை மாதிரி அந்த இயற்கை இடுபொருள் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த பஞ்சகவ்யான்றது அருமையான ஒரு இடுபொருள்.
அதுக்கு வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி பூர்வமாக பஞ்சகவ்யாவுக்கு அந்த மூணு சதவீதம் பஞ்சகவ்யா ட்ரீட் பண்ணி சொல்லுவாங்க. மூணு சதவீதம்னா ஒரு நூறு எம்எலுக்கு மூணு எம்எல் பஞ்சகவ்யா. மற்ற நிறைய இடுபொருள் விஞ்ஞானிகளே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு அளவுன்றது இன்னும் வந்து விஞ்ஞான ரீதியாக முடிவு எடுக்கல. நான் நிறைய கூட்டங்களில் சொல்லுவேன், நிறைய இடுபொருளுக்கு அரசாங்கமே ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு இவ்வளோ இவ்வளோ அளவு இவ்வளோ இவ்வளோ நாளுக்குன்னு ஒரு அதை ஒரு தீர்மானம் பண்ணி அவங்க விஞ்ஞான ரீதியாக வெளியிட்டா விவசாயிகளாம் அந்த அரசு சொல்கிற இந்த அதாவது விவசாயிகள் கண்டுபிடிச்சதுக்கு விவசாயிகளாக பயன்படுத்தி சொல்கிறாங்க. ஒரு விஞ்ஞானி என்ன, ஒரு விவசாயி என்ன சொல்லுவார், இரநூறு எம்எல் அடின்னுவார். ஒரு விவசாயி முந்நூறு அடின்னுவார். அவங்க அவங்க இப்போ ஒரு சாப்பாடுன்னா ஒருத்தர் காப்படி அரிசி போட்டால் ஒரு சாப்பாடுன்னுவார், ஒருத்தர் அரைப்படி அரிசி அப்படி சொல்லுவாங்க இல்லையா? சா சாப்பிட்றவங்க அப்படி ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவோம், அதிகமாக சாப்பிட, அது மாதிரி ஒருத்தர் அதிகமாக பயன்படுத்துறாரு பயன்படுத்தணும்னு சொல்றாரு, ஒருத்தர் கம்மியாக சொல்றாரு. இது ஒரு விஞ்ஞான ரீதியாக நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணோமா, இந்தந்த இந்தந்த இயற்கை இடுபொருளை இத்தனை எம்எல் அடிச்சா போதும்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம். விவசாயிங்க குழப்பம் இல்லாத இந்த இயற்கை விவசாயத்துக்கு போகலாம். ஆனால் இந்த பஞ்சகவ்யா பொறுத்த வரைக்கும் இந்த கொடுமுடி நடராஜன்ற ஒரு கண்டுபிடிச்சாரு. அதுக்கு டாக்டர் சோலையப்பன், இங்க முகுந்தன் சார்னு ஒருத்தர் இருக்கார் செங்கல்பட்டுல. இவங்களாம் தான் அது முயற்சி எடுத்து இதை டாக்டர் சோலையப்பன் ஆண்டை கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி இதில் என்னென்ன நுண்ணுயிர் இருக்குது அப்படின்னு ஒரு கண்டுபிடிச்சி எவ்வளோ வந்து பயிர் கடிச்சா அது நல்லதுன்னு கண்டுபிடிச்சி அதை பொதுமக்களுக்கு அறிவுறுத்துறாங்க. அந்த வகையில் மூணு சதவீதம் இந்த பஞ்சகவ்யா அடித்தா எல்லா பயிருக்கும் இது அருமையாக இருக்கும். அதுதான் நாங்கள் வந்து பஞ்சகவ்யாலாம் ட்ரீட் பண்ணுறோம். அது எப்படின்னா வரத்துக்கு முன்னாடி ஒரு முதல்ல வந்து வரத்துக்கு முன்னாடி அடிச்சது பெஸ்ட்டு. வந்த பிறகு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் வந்த பிறகுலாம் வந்து இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. நான் மகசூலை பொறுத்த வரைக்கும் முந்நூறுலேருந்து நானூறு கிலோ எள்ளு வரும். இது வந்து ஒரு அருமையான எண்ணெய். இது இது வந்து இப்போ தான் வந்து இந்த நல்ல எண்ணெய்லாம் எல்லாரும் வந்து பயன்பாடு வசதி படித்தவங்க தான் அந்த அது பிரபலமான ஒரு ஒரு பேரில் மார்க்கெட்டில் இருக்குது. இதை இதய நல்ல எண்ணெய்னு வாங்கி சாப்பிட்றாங்க. கிராமத்திலே உண்டு கிராமத்திலே பாடுபடுற ஜனங்களுக்கெல்லாம் அந்த இது நல்லெண்ணெயே பார்த்துருக்க மாட்டாங்க பாவம். அவங்க அந்த பாமாயில் வாங்கி பாழாக போகிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன எண்ணெய் கிடைக்குதோ சாப்பிட்றாங்க. வசதியெல்லாம் வருது. இந்த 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 நுணுக்கம் அவங்களுக்கு தெரியல, எது சாப்பிட்டா நல்லதுன்றது தெரியல கிராமத்தில். இதெல்லாம் வந்து ரேஷன் கடையில் ஒரு நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெய்லாம் கொடுத்தா கடலை எண்ணெய் நல்ல எண்ணெய் தான். இந்த வெளியில வெளியில வந்து இந்த இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுன்னு சொல்றாங்க பாரு, அவங்களாம் வந்து இது கெடுதல் அது கெடுதல்னு எதனா ஒரு விஞ்ஞானி பேர்ல வெளியிட்டு ஜனங்களை குழப்பிடுறாங்க. அந்த குழப்பம் அந்த குழப்பத்தால் தான் ஜனங்க வந்து இது நல்லது அது நல்லது மாறிடுறாங்க. நம்மக்கிட்டே இருக்கிற நல்லெண்ணெய், நம்மக்கிட்ட இருக்கிற தேங்காய் எண்ணெய், நம்மக்கிட்ட இருக்கிற கடல் எண்ணெயை பயன்படுத்தாத எதுக்கு வெளிநாட்டிலேருந்து பாம் ஆயிலை தாந்து பயன்படுத்தி எல்லா விதத்துலையும் பாழா போகணும். எதுக்கு சொல்கிறேன்னா இது ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன் அரசாங்கத்துக்கும் கேட்குற மக்களுக்கும். கேட்குற மக்கள் வந்து அதை சாப்பிட்றத தவிர்த்துட்டு கொஞ்சம் பணம் கூட செலவாக போகுது, ஆரோக்கியத்துக்காக பணம் கூட செலவு பண்ணி வாங்கி சாப்பிடலாம். அதனால இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நல்ல எண்ணெய், இந்த எள்ளு இந்த பருவத்தில் பயிர் வைக்காதவங்க வந்து ஒரு நில உடைமையாளர் பயிர் வைக்காத இருக்கவே மாட்டாங்க. அவங்க சும்மா ஒரு கா கா காணின்னுவாங்க, அரை காணின்னுவாங்க, போட்டு வீட்டு உபயோகத்தை பயன்படுத்திப்பாங்க. இந்த தீபாவளிக்கெல்லாம் பட்சணம் பண்ணி இந்த கடலை எண்ணெய் பண்ணுவாங்க. இந்த நல்லெண்ணெய் இந்த தலை வார வாரம் தலை முழுவினா நல்லது, ஆரோக்கியம்னுவாங்க. அதுக்கு எதிர்கருத்து உள்ளது. இப்போ சித்த வைத்தியர்லாம் நீங்கள் வார வாரம் தலை முழுங்க, நல்லெண்ணெயில் தலை முழுவினா நல்லது, நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிச்சா அது ஒரு ஆரோக்கியம் அப்படிலாம் சொல்கிறாங்க. உடனே ஒரு எதிர்சால் ஓட்டுவாங்க. இந்த வெளிநாட்டு விஞ்ஞானிங்க, வெளிநாட்டு விஞ்ஞானிங்க சார்ந்த நம்ம உள்நாட்டு விஞ்ஞானிங்க இது கெடுதல் அது கெடுதல்னு. இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக இருக்கிறது. எங்கள் அப்பா காலத்து எப்போதும் எங்கள் அப்பா நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவார். சமையலுக்கு கடலை எண்ணெய் கூட பயன்படுத்த விட மாட்டார் எங்கள் அம்மாவை. அதை மாதிரி இதோடைய பலன் தெரிஞ்சவங்க இதை மாற மாட்டாங்க. பழையபடி இந்த நல்ல எண்ணெயை பரவலாக கிராமத்தில் எல்லாரும் பயன்படுற மாதிரி ரேஷன் கடையில் வந்து இதை நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய்லாம் கிடைக்கிற மாதிரி அரசாங்கம் பண்ணணும். திருப்பி திருப்பி ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஆரோக்கியத்தை தான் விலை கொடுத்து வாங்கணும், நோயை விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. அதனால நான் இப்போ இந்த பயிர் சாகுபடி முறையை சொல்லிட்டேன். இந்த வந்து இதை இந்த நோய் இதெல்லாம் வந்து இந்த கட்டுப்படுத்த முறையை ஒரு ஒரு குறிப்பிட்ட இது சொல்லியிருக்கிறேன். அதனுடைய இந்த கொண்டைப்பூச்சி வந்தால் எப்படி, இலைப்பூச்சி வந்தால் எப்படி அப்படி சொல்லியிருக்கிறேன். இது நல்லா வளமாக வரணும்னா இந்த பஞ்சகவ்யா சொல்லியிருக்கேன். அது வந்து பஞ்சகவ்யான்றது அது வந்து வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுது, பூச்சியும் கட்டுப்படுத்துது. இப்படி பண்ணும்போது பூமியை வந்து நம்ம வளமாக்கணும். பூமிக்கு இயற்கையிலே எதிர்ப்பு சக்தி இருந்ததுன்னா இது இந்த நோய் பூச்சியெல்லாம் அதிகமாக தாக்காது. அந்த வகையில் இந்த நல்லெண்ணெய்ன்றது எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல எண்ணெய். இது ஆங்கிலத்தில் சீசியம் ஆயில்னு சொல்லுவாங்க. இது வந்து இதயத்துக்கு நல்லதுன்னா இன்னைக்கு இதய நோயால் தான் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. சர்க்கரை நோய், இதய நோய், கேன்சர். இப்போ நிறைய பூச்சிக்கொல்லி மயிர் பண்ணுறதுனால கேன்சர் நோய், புற்றுநோய் நிறைய. அதாவது பெண்களுக்கு வந்து அந்த மார்பக புற்றுநோய், இப்போ கர்ப்பப்பை புற்றுநோய் நிறைய வந்துருச்சு. கேட்கறதுக்கே கஷ்டமாகுது. உழைப்பாளி பெண்கள்லாம் கிராமத்தில் அது கேட்கறதுக்கே கஷ்டமாகுது. காரணமே இந்த உணவுப் பொருள் தான், இந்த இந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான். இதுல வந்து வரப்பு மருந்துன்னு ஒன்று சொல்லிக்கின்னு களைக்கொல்லி, அது வரப்பு மருந்துன்னு சொல்லிக்கின்னு வரம்பு இல்லாத அடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அமெரிக்காவில் தடைப்பட்ட ஒரு ரசாயனம் கிளைபாசேட்டுன்னு, அது கேன்சர் உருவாக்குது. தெரிஞ்சே வந்து வந்து எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அந்த கமர்ஷியலாக அந்த விற்கிறவங்க பயன்படுத்துறாங்க. இதுக்கெல்லாம் அரசு தடை போடணும். இப்போதான் இந்த பட்ஜெட்ல அரசு வந்து இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இயற்கை விவசாயம் இடுபொருள்லாம் தயார் பண்ணுறதுக்கெல்லாம் ஊக்குவிச்சிருக்குது. இந்த ரசாயன பூச்சிக்கொல்லியை படிப்படியாக குறைக்கணும்னு நான் கூட கருத்து கேட்பு கூட்டத்தில் எழுதியிருந்தேன். அதெல்லாம் குறைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் நடைமுறை பண்ணால் ஒரு தமிழ்நாடு ஒரு ஆரோக்கியமான நாடாக மாறும். பல வகையில் முன்னோடியாக இருக்கிற தமிழ்நாடு ஒரு ஆரோக்கியமான நாடாக மாறும். ஒரு எண்ணெய், இந்த நல்ல எண்ணெய், இந்த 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 தேங்காய் எண்ணெய்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்குது. கேரளா பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா சமையல்லேருந்து எல்லாத்துக்கும் அதான் அந்த உள்ளங்கால் உச்சி சொல்கிற மாதிரி எல்லா பயன்பாட்டுக்கும் அந்த தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்க எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, நமக்கு நமக்கு நல்ல ஆதாரம் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நிறைய தேங்காய் விளையுது, தமிழ்நாட்டில் நிறைய எள்ளு விளையுது, ஆராய்ச்சி நிலையெல்லாம் இருக்குது. இதை தான் நம்ம வந்து முன்னேற்றம் தவிர வெளிநாட்டிலேருந்து தருவிச்சு அந்த விவசாயிகளுக்கு ஆரோக்கியம் இல்லாத எண்ணெயை கொடுக்கறது தவிர்க்கணும். இந்த எள்ளு சாகுபடியை பற்றி இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தேன். இது பாருங்க, இது ஒரு ஊடு பயிர். இதை வந்து இந்த வாய்க்கால் ஓரம் ஊடு பயிராக நட்டுருக்குது. அதே போல் அந்த குறுக்காலவும் ஊடு பயிராக நட்டுருக்குது. இப்போ பொதுவாக அந்த பச்சை பயிறு, வேர்க்கடலை, இந்த உளுந்து இதெல்லாம் போடும்போது இது ஒரு ஊடு பயிராக இந்த இது காராமணி சொல்லுவாங்க, அந்த ஆங்கிலத்தில் கவுப்பின்னுவாங்க. இது மாட்டுக்கு ஒரு நல்ல தீவனம். இந்த இந்த இலையெல்லாம் நமக்கு காராமணி, இது வந்து நாட்டு காராமணி, சிறு சிறுசாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். இது வீட்டில் தொடர்ந்து அந்த விதையை வச்சிருந்து அந்த அதை வச்சு நாங்கள் நடுறோம். இது வந்து நமக்கு வந்து இது ஒரு ஒரு இயற்கை விவசாயத்தில் இந்த எள்ளுக்கு போகிற பூச்சி இது டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஊடு பயிர் அந்த காலத்துலேருந்து பெரியவங்க பண்ணதுக்கு அதான் காரணமே. இந்த ஒரு வேர்க்கடலை முக்கியமான பயிர் பூச்சி போய் உட்காராத, இந்த மாதிரி ஊடு பயிராக போடுறதுல போய் பூச்சி டைவெர்ட் ஆகி அதுக்கு போயிடும், அது திசை திரும்பி அதில் போகும். இந்த முக்கிய பயிரை அது பாதிக்காதுன்ற முறையில் தான் காலகாலமாக ஊடு பயிர் போடுறாங்க. இப்போ எள்ளுலேயும் நான் ஊடு பயிர் வந்து காராமணின்றதை போட்டிருக்கேன். இது நமக்கு ஒரு கூடுதல் வருமானத்தை கொடுத்துரும். நமக்கு ஒரு ஆரோக்கியமான புரத சத்து உள்ள காராமணியும் கிடச்சிரும், இந்த நல்ல நல்ல எண்ணெயும் கிடச்சிரும். இப்படி இது பொதுவாக வந்து வேர்க்கடலை ஊடு பயிர் போடுவாங்க, அந்த இந்த உளுந்து பச்சை பயிர் அதில் போடுவாங்க. நான் எள்ளுலேயும் போட்டு ரெண்டு மூ நாலு சீசனாக இதை பராமரிக்கிறேன். கொஞ்சம் உள்ள செடி வளர்ந்த பிறகு கொஞ்சம் பறிக்கிறது சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு வருமானம் வருது, ஒரு சத்தான ஒரு இந்த தானியம் வருதுன்ற முறையில் நான் அதை ஊடு பயிராக போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாம் பண்ணுறது தான், நான் ஒன்றும் ஸ்பெஷலாக பண்ணுறது இல்லை. இப்போ என்னென்னா நல்லா ஹைப்ரிட் பண்ணுவாங்க. இது வந்து பாரம்பரியமாக வீட்டிலேயே காலகாலமாக இருக்கிற விதையை நட்டிருக்கேன். இது வந்து நாட்டு காராமணி. அப்படி எப்பவுமே நாட்டு பாரம்பரியம், நாட்டு மரபு சார்ந்த விதை, மரபு சார்ந்த விதைனாலே அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ ஹைப்ரிட்னா அது அதிக உரம், செயற்கை உரத்தை கேட்கும், அதிக பூச்சிகளை இருக்கும். நம்ம ஏன் நம்மளே வந்து பூச்சியை வரவேற்கணும்? இந்த மரபு சார்ந்த நாட்டு ரகங்களை நட்டால் நல்லது. இப்போ இது இதெல்லாம் வந்து இப்போ இந்த டிஎம்ஏ என்ன இதெல்லாம் கண்டுபிடிச்சி வெளியிடுறது. இந்த பாரம்பரிய நெல் விதையெல்லாம் இப்போ நெல் விதைன்றேன், எள்ளு விதையெல்லாம் வந்து நாளடைவில் அது மறைஞ்சு போயிடுது. இப்போ வேர்க்கடலை விட நிறைய ரகங்கள் போடுறோம். என்ன எனக்கு நாட்டு வேர்க்கடலை வேணும்னு வந்து விவசாயம் கேட்பாங்க. நாட்டு வேர்க்கடலைன்னு எங்கே இருக்குது? கிடையாது. இந்த கண்டுபிடிச்சி வெளியிடுறாங்களே அது சிறந்தது எது, அதுதான் நம்ம சாகுபடி பண்ணுறோம். நாட்டு வேர்கள்லாம் நிற்கிறது இல்லை. ஆனால் நாட்டு கத்திரிக்காய், நாட்டு வெண்டைக்காய், நாட்டு தக்காளி, நாட்டு காராமணி இப்படிலாம் வந்து மரபு சார்ந்த பாரம்பரிய விதைகள்லாம் இன்னும் சாகுபடியில் இருக்குது. சாகுபடியில் இருக்கிறத விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த எள்ளு சாகுபடி பண்ணி நல்ல ஆரோக்கியமான எண்ணெயை பயன்படுத்துங்க. நன்றி.